கார்த்திகை நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, பாட்டே பாடுங்க, சத்தியமாக சொல்கிறேன், நல்ல காலம் பிறந்துருச்சு, நாளும் நல்லதே உங்களுக்கு நடக்க போகுது. பைரவரை பிடிச்சிக்கங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பைரவர் கோயிலில் நெய் விளக்கு போடுங்க. தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி விரதம் இருங்க. ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கு குபேர வேடத்திற்கு வந்து நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்க, பெரும் மாற்றங்கள் கிடைக்கும். ஓம் காலபைரவாய நமோ நம என்ற மந்திர ஜபம் செய்யுங்கள். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் இந்த ஆண்டு. ஆத்மக்காரன் சூரிய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஒன்றாம் பா பாதமான மேசத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும், இரண்டு மூன்று நான்காம் பாதமான ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலைகள் வெற்றியாகும், எதிர்பாராத பணவரவு வரும், செல்வாக்குகள் உயரும். இரண்டு மூன்று நாலாம் பாதத்தினருக்கு வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும், வியாபாரத்தில் லாபங்கள் நிச்சயம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மார்ச் ஆறு வரை லாபசனியாக சஞ்சரித்து ஆதாயம் அளிப்பவர். அதன் பின் ஏழரை சனியாக விரய செலவுகளையும் அலைச்சல்களையும் உண்டாக்குவார். இரண்டு மூன்று நான்காம் மாதங்களில் பிறந்தவர்களுக்கு மார்ச் ஆறு வரை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்த வேலையில் நெருக்கடி, தொழிலில் போராட்டம், பணியில் பிரச்சனை என்ற நிலையை வழங்குவார். அதன் பின் லாபசனியாக வியாபாரம் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ராகு கேது சஞ்சாரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவம்பர் பதிமூணு வரை ராகு ஆதாயத்தை அதிகரிப்பார், செல்வாக்கை உயர்த்துவார். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு நவம்பர் பதிமூணு வரை பத்தாம் இடம் ராகுவும் சுகஸ்தான கேதுவும் உழைப்பை அதிகரிப்பர், அலைச்சல் ஏற்படுத்துவர், உங்கள் திறமையை சோதிப்பார். தாயாரின் உடலில் சங்கடங்கள், தாய்வழி உறவுகளான இடைவேளைகளும் ஏற்படுத்துவார். கவனமாக இருப்பது நல்லது. குரு சஞ்சாரம் மார்ச் பதினாறு வரை மிதுனத்திலும் வக்கரமாக சஞ்சரிக்கும் குரு மார்ச் பதினேழு முதல் வக்ர நிவர்த்தியாகிறார். தொடர்ந்து மே இருபத்தாறு முதல் கடகத்தில் உச்சமாக சஞ்சரிப்பார். அக்டோபர் இருபது முதல் சிம்மத்திற்கு அதிசாரமாக சென்று சஞ்சரிக்கிறார். இதனால் ஒன்றாம் பாகத்தினருக்கு ஆண்டின் தொடக்கத்தில் பணவரவையும் குடும்பத்தில் நிம்மதியையும் உண்டாக்குவார். திருமண வயதினரை மணமேடை ஏற வைப்பார். ஏழரை சனியின் பாதிப்புகளை நெருங்க விடாமல் செய்வார். நன்மைகளை தரக்கூடியதாக குரு மாறுவார். அந்த குருவாகவே பைரவரை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய ஆண்டாகவும் போராட்ட நிலைகள் மாறி நிம்மதியான நிலை உண்டாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பணவரவுகள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்போருக்கு செல்வங்கள் செல்வாக்கும் செல்வங்களும் உயரும். அரசு அரசியல் இருப்பவர்களுக்கு ஒரு பெரும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். நஷ்டத்தில் இயங்கி வந்த நிலை மாறும். ஹார்ட்வேர், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர், அலைபேசி, சினிமா, சின்னத்திரை போன்ற டிஜிட்டல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயமாக அமையும். கார்த்திகையில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தளவிற்கு வேலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். கணவரின் அன்பு கூடும். பிள்ளைகள் நலனில் அக்கறைகள் அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு மாங்கல்யங்கள் நிச்சயம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
உடல்நிலையை பொறுத்தளவுக்கு அலைச்சல், வேலை பளுவின் காரணமாக சிறு சங்கடங்களும் பரம்பரை நோய், பருவ நோய் போன்றவை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு பைரவரை பிடிக்க பிடிக்க வளம் பெருகும். பைரவரின் எந்திரத்தை ஒன்று வாங்கி உங்கள் இல்லத்தில் வையுங்கள். எந்திரம் தேவைப்படுபவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்களுக்கு அனுப்புகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.